சாரதா சட்டப்படி தான் புருஷன் உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீட்டை மீட்டெடுப்பேன்னும் அதே சமயத்தில் நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு கங்கா, காவேரி, யமுனா, நர்மதான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயுமே நீங்கள் இந்த ஊரே என்ன பாராட்டுற அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு போகணும். நீங்கள் எல்லாரும் என்னதான் இருந்தாலும் நம்மளோட தோட்டம் நம்ம கையை விட்டு போனாலும் சொந்தமாக ஒரு தோட்டத்தை வாங்கி அதில் மாளிகை மாதிரி வீட்டை கட்டி அதில் வருஷம் ஒரு நாளாவது தங்கி இருந்து உங்கள் பேர பிள்ளைங்களோட நாளாக கொஞ்சம் விளையாடணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன்னு எனக்கு இப்போவே வாக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை நீட்ட இதை பார்த்துட்டு தான் அம்மாவுக்காகவும் தன்னோட அப்பாவுக்காகவும் கண்டிப்பாக இந்த விஷயத்த நாங்கள் பண்ண தயார்னு சொல்லிட்டு கங்கா, யமுனா, காவேரி, நர்மதான்னு சொல்லிட்டு எல்லாருமே உறுதியோட சாரதாவுக்கு சத்தியத்தை பண்ண இதை பார்த்துட்டு இருந்த குமரனும் நிவினும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்களும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே உறுதி எடுத்துக்கிட்டு அவங்க கூடயே நின்றுக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறமா அழுதுகிட்டு இருக்க பாட்டியையுமே சாரதா சமாதானப்படுத்திக்கிட்டு இதுக்கப்புறமா நான் அழ போகிறதே கிடையாது, என் புருஷனோட உழைப்பால் உருவான அந்த வீட்டை நான் மீட்டெடுக்கிற வரைக்கும் ஓய போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட, மாப்பிள்ளை நீங்கள் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்களா, சொல்லுங்கத்த என்ன பண்ணணும், இல்லை நான் வக்கீலை பார்க்க போகிறேன், உங்களால் முடிஞ்சா நீங்கள் என் கூட வரீங்களா, காசு பணம்லாம் எதுவும் எனக்கு வேண்டாம், என்ன ஒருத்தங்க கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு குமரனையுமே பார்க்க குமரனும் உடனடியாக அவங்க கூட வர சம்மதம் தெரிவிக்க காவேரியும் தானும் வரதா சொல்லி அவங்க கூட போக, ஆனால் இதை பார்த்துட்டு இருந்த யமுனாவும் காவேரி தன்னோட அம்மாவுக்காக தான் போகிறாங்கன்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தான் புருஷனுக்காக தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே காவேரியை பற்றியும் நிவினை பற்றியும் கேவலமாக நினச்சி பார்த்துட்டு நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கங்காவும், ஏ இப்போ தானே அம்மா கிட்ட நீ சத்தியம் பண்ண, முதல்ல கலெக்டர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, நாங்கள் இந்த வீட்டை பற்றி பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு குமரனை திரும்பி பார்த்துட்டு, எங்க நீங்களும் அம்மா கூடலாம் போக வேண்டாம், அதான் நிவின் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் நம்மளோட கடைக்கு போயிட்டு வாங்க, அம்மா கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரியே நம்மளும் பெரிய ஆளாக வரணும், அதில் நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருக்க போறீங்கன்னு தெரியும், அதனால் இப்போ இருந்தே அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல குமரனும் உடனடியாக சரிங்க அத்தை, கங்கா சொல்கிறத தான் சரி, நாங்களும் ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாதான் இவனெல்லாம் எதிர்க்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கங்காவும் நான் இங்கேருந்து நர்மதாப்பா பார்த்துக்கிறேன், அதே சமயத்தில் பாட்டிக்கும் ஏதாவதுன்னா நான் பார்த்துக்கிறேன், அதனால் நீங்கள் பொறுமையாக போயிட்டு என்ன விஷயன்றதை வக்கீல்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பசுபதிக்கு ஒரு முடிவை எப்படி கட்டுறதுன்றதை தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிவினையும் காவேரியையுமே தன்னோட அம்மா கூட சேர்ந்து அனுப்பி வைக்க, ஆனால் இதை பார்த்துட்டு யமுனா வயிற்றுச்சலோட இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை எப்போதான் தீரப்போகுதுன்னு தெரியல. எங்கள் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால நான் கூடி சீக்கிரம் கலெக்டர் ஆகிட்டு அப்புறம் இவங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவத்தோட தன்னோட கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பி போக, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாட்டியும் எல்லாருமே போனதுக்கு அப்புறமா கங்கா கிட்ட, இந்த யமுனாவோட முகமே சரியில்லை, அவ இன்னுமே நிவின் தம்பியை பற்றியும் காவேரியை பற்றியும் தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தோணுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா பாத்தியா நீ எப்படி வரிஞ்சு கட்டிட்டு நானும் போகிறேன்னு முன்னாடி வந்து நின்னா, அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோபமாக வருது, இருக்கிற பிரச்சனையில் இவ வேற அப்படின்னு சொல்லி புலம்ப உடனே கங்காவும், பாட்டி நீங்கள் எதுக்காக தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யமுனாவை நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு கொஞ்சம் புத்தி மழுங்கி போயிடுச்சு, சொல்கிற விதத்தில் சொன்னாதான் அவளாம் புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு யமுனா மேலே கோவத்தோட பேசிக்கிட்டு பாட்டியை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா யமுனாவுக்கு கால் பண்ணி, சரி உன்கிட்ட பார்த்து பேசணும், நீ கோச்சிங் கிளாஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வா. இல்லை இல்லை வீட்டுக்கு வேண்டாம், பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குல்ல அந்த கோயிலுக்கு வா, உன்கிட்ட நான் பேசணும்னு சொல்ல யமுனாவும் எதுக்காக என்ன பிரச்சனை, ம் நீ முதல்ல கோச்சிங் முடிச்சுட்டு வா அதுக்கப்புறமா பேசிக்கலான்னு கோவத்தில் ஃபோனை கட் பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட யமுனாவும், அக்கா எதுக்காக நம்ம மேலே கோவமாக இருக்காங்க, ஒருவேளை இந்த காவேரி நம்மளை பற்றி ஏதாவது மூட்டி விட்டுட்டாலா என்ன, இந்த காவேரி இருக்காளே என்னோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய தொல்லையாக இருக்கான்னு மறுபடியுமே என்ன பிரச்சனை நடக்குதுன்னே புரிஞ்சுக்காம காவேரியையே பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த யமுனாவுக்கு சரியான பாடத்தை காவேரி விஜயோடு சேர்ந்து கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அண்ட் இந்த பக்கம் வக்கீலை பார்க்க போன சாரதாவும் வக்கீல்கிட்ட இந்த மாதிரி பசுபதி தன்னோட வீட்டை அபகரிக்கிறதுக்காக என்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி தங்களோட குடும்பத்துக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்ற எல்லா விஷயத்தையுமே கண்ணீர் மல்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வக்கீலும், சரிம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பத்திரம் அவங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த கேஸில் ஜெயிக்கிறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். ஏன் உங்கள் பொண்ணு சொன்ன மாதிரி அந்த பத்திரத்தை வச்சு அவங்க ஏதாவது சொன்னாங்க வசமாக மாட்டிப்பாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களோட வீட்டை மீட்டெடுக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரி, சார் அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் பேசணும். சொல்லுமா என்ன? இல்லை உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ? ஏன்னா நாங்கள் அதை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ண முடியும். இங்கே பாருங்கம்மா, எப்படி இருந்தாலும் ஃபீஸ் நான் எல்லார்கிட்டையுமே பர்சன்டேஜை வச்சு தான் வாங்குறேன். உங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும்? சார் அதெல்லாம் கோடி கணக்கில் இருக்கும். பர்சன்டேஜை வச்சு வாங்கினா கண்டிப்பாக இப்போ எங்களால் தர முடியாது. அதனால் முன்னாடி முன் பண்ண மாதிரி ஏதாவது சொல்லுங்கள், அப்புறம் சொத்து வந்ததுக்கப்புறமா நம்ம அதை பற்றி பேசிக்கலாமே. நீங்கள் சொல்கிறத பார்த்தாலும் சரின்னு தான் தோணுது. ஏன்னா உங்ககிட்ட வேற ஒன்றும் இல்லை, கஷ்டப்படுறீங்கன்னு சொல்கிறீங்க. சரி ஒரு ரெண்டு லட்சத்தை அரேஞ்ச் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா நம்ம மேலே ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இதை கேட்டுட்டு சாரதாவும் ரெண்டு லட்சமா அப்படின்னு அதிர்ச்சியில் வாயப்பழக்க நிவினும், சார் சரிங்க சார் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம், ஆனால் நீங்கள் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு கொஞ்சம் கேஸில் கோட்டை விட்டுறாதீங்க, ஏன்னா இது அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான வீடு.
ஏன் அவங்களுக்கு சென்டிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம்னு சொல்ல வக்கீலும், இங்கே பாருங்க, இந்த மாதிரி கேஸை நான் நிறையவே பார்த்துருக்கேன், அதனால நீங்கள் என்னோட ஃபீஸ்க்கு என்ன வழி பண்ணணுமோ அதை பண்ணுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபீஸ் மேலேயே குறியா இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரியும் இந்த வக்கீலை எனக்கு நம்பணுன்னே தோணலை, ஃபீஸ் ஃபீஸ்ன்னு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியே போயிட்டு, அம்மா இந்த வக்கீல் வேண்டான்னு தோணுது. நிவின் உடனே, இங்கே பாரு காவேரி, இதுதான் இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட்டான வக்கீல், நான் எல்லார்கிட்டையுமே பேசி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் உங்களை இவங்க கிட்ட கூட்டிகிட்டு போனேன்னு சொல்ல. ஆனால் காவேரியும் இல்லை, நம்ம போனதுலேருந்து இவங்க ஃபீஸை பற்றி மட்டும்தான் பேசினாங்க, ஒருவேளை பசுபதி இவனுக்கு பணம் கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம பக்கத்தை கண்டிப்பாக ஏதாவது சொதப்பி விட்டுருவாங்கன்னு தோணுது, அதனால நம்ம இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்படாத நேர்மையாக இருக்கிற வக்கீலை யாரையாவது பார்த்தாதான் நல்லதுன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு டீ கடையில் ஒரு வக்கீல் நின்னுக்கிட்டு, இங்கே பாருங்க டீ பில்லெல்லாம் நான் நாளைக்கு கட்டிடுவேன், முதல்ல அந்த பஜ்ஜி போண்டாவை எடுத்து தாங்கன்னு சொல்லிட்டு காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்துல இருந்து ரெண்டு மூணு ஆட்கள், என்னையா அவ்வளோ பெரிய கேஸை விட்டுட்டு போயும் போயும் நேர்மை அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி நடுத்தெருவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல. ஆனால் வக்கீலும், இங்கே பாருங்க எனக்கு நேர்மை தான் முக்கியம், எவன் எவ்வளோ லட்சம் பணம் கொடுத்தாலும் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் நியாயத்தை பக்கம் தான் நிற்பேன்னு சொல்லிட்டு பேச, இதை பார்த்துட்டு காவேரியும், ஆமாம் ஒரு நிமிஷம் இருங்க நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த வக்கீல்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி நாங்கள் ஒரு கேஸ் விஷயமா வந்தோம். ம் சொல்லுங்கம்மா என்ன கேஸு, நீங்கள் எதுவும் தப்பு பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் நான் இருப்பேன். உடனே காவேரியும் தன்னோட கேஸ் விஷயத்தை பற்றி சொல்ல, இதை கேட்டுட்டு பொங்கி எழுந்த அந்த வக்கீலுமே, இப்போ என்னம்மா உங்களுக்கு அந்த வீட்டை மீட்டு தரணும் அவ்வளோதானே, சரி சரி அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, காவேரி உடனே, சார் உங்களோட ஃபீஸ் ஃபீஸ் என்னம்மா, முதல்ல இந்த கேஸில் ஜெயிங்க, அதுக்கப்புறமா நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனேயே காவேரி சரிங்க சார்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தன்னோட டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து, இந்த மாதிரி அந்த வக்கீலை கேன்சல் பண்ணிடுங்க, நம்ம இந்த வக்கீல் மூலயமாவே இந்த பசுபதியோட பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு சொல்ல, நிவின் உடனே, காவேரி இதுலலாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு பணம் தான் பிரச்சனைனா அதை நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், அதனால் நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க, நமக்கு பெஸ்ட்டான வக்கீல் தான் தேவைன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும் இல்லை நம்ம நியாயத்து பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கோம், அதனால நியாயமாக போராடுற வக்கீல் தான் எனக்கு வேணும், காவேரி சொன்ன வக்கீலையே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், காவேரி இவங்களை நீயே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துருமான்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்ல, நிவினும் புரியுது நீங்கள் எல்லாரும் நேர்மையானவங்கன்னு புரியுது, ஆனால் எல்லா இடத்துலையுமே நேர்மையையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம கையிலேருந்து எல்லாமே போயிடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண. ஆனால் சாரதாவும் நேர்மையாக இருந்தால் இப்போ வேணால் நம்ம கையை விட்டு போகிற மாதிரி தெரியும், ஆனால் பிற்காலத்தில் நம்மளுக்கு என்ன சேரணுமோ அது வந்து சேரும்னு சொல்லிட்டு ரொம்பவே கூலாக அவங்க நிவினுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவின் காவேரியை பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பற்றியும் இனிமேல் உயர்ந்த ஸ்தானத்தில் எடுத்து வச்சு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்புறம் இந்த காமெடியான வக்கீல் இருக்காங்களே, அவங்க தான் இதுக்கப்புறமா காவேரியோட கேஸை எடுத்து வாதாட போகிறாங்க. அந்த வக்கீலும் பார்க்க ஆனால் திறமசாலி மாதிரி தான் தெரியுறாங்க. ஸோ கைஸ், காவேரி பக்கம் இருக்கிற நியாயத்தை சூப்பராக எடுத்து சொல்ல இந்த வக்கீல் ஒரு சூப்பரான பிளானோட வருவாங்களா? அந்த வக்கீல் மூலயமாவே காவேரியோட சொத்து பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அவங்க ஒரு நிம்மதியான சூழ்நிலையில வாழ ஆரம்பிக்க போகிறாங்களா? அண்ட் ஆல்சோ பசுபதியோட ஆட்டத்துக்கு முடிவு கட்ட இந்த வக்கீல் தான் காவேரிக்கு பக்க பலமாக இருக்க போகிறாங்களா என்ன? அடுத்து என்ன தான் நடக்க போகுது? காவேரி இந்த கேஸில் ஜெயிச்சு தன்னோட அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.